தோட்டம் சேகரை வந்து கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு அவர் ஒரு லேபுக்கு வராரு. ட்ரிப்ளிகேனில் ஒரு லேபுக்கு வராரு. அந்த லேபுக்கு வரும்போது பிளான் பண்ணி சாயந்தரம் ஒரு ஏழரை மணி போல் மலர்கொடிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கே ஒரு சபதம் எடுக்கிறாங்க. என்னுடைய கணவரை கொண்ட பன்னெண்டு பேரையுமே வந்து என்னுடைய பையன் அழகுராஜாவை நான் வளர்த்து ஆளாக்கி ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் சிவகுமார் அட்டாக் பண்ணி மூஞ்சிலேயே ஒரு நாலஞ்சு இடத்துல வெட்டி கழுத்தை அறுத்து ஒரு கூவத்தில் போட்டு அந்த ஏரியாவில் அவர் அந்த ரிலீஸ் ஆகி வந்த அன்னைக்கு முதல் நாள் நைட்டே என்ன பண்ணார் அப்படின்னா ஓட்டை பிரிச்சுக்கிட்டு இந்த பில்லா சுரேஷனோட வீட்டுக்குள்ளே இறங்குறார். இறங்கி பில்லா சுரேஷ் யாரை போடலாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு தனுஷை போடுங்க அப்படின்னு இருக்கார். அதுதான் வந்து சிம்பு சொல்லிட்டு போவார், ட்ரைலர் சொல்லுவார்ல, யாரை போடலாம் தனுஷை போடுங்கன்னு.
ட்ரெய்லர்ல
அது அப்படியே வந்து இங்கே வச்சிருக்கு. தனுஷ் நடிக்க வேண்டிய படம் தான் இது. இது வந்து இப்போ சிம்புக்கு கை மாறிடுச்சு. நீங்கள் வந்து VETRIMARAN வந்து ஷூட் பண்ணுவார் இல்லையா, இந்த கேமராவில் போய் ஷூட் பண்ணார் இல்லையா, அதுதான் இங்கே நெல்சன்.
நெல்சன்.
ஸோ சிம்பு தான் இங்கே சிவகுமார் கேரக்டரில் நடிக்க போகிறார்.
ஹாய் ஹலோ வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to the show cinema சர்ச்சைகள். நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள் தான். ஸோ அரசன் திரைப்படம் யாரை பத்தினது, என்ன அந்த டீட்டெயில்ஸ் பற்றி தான் இவர்கிட்ட பேச போகிறோம். வாங்க அவரை சந்திப்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ அரசன் யாரை பத்தின கதை?
அரசன் ஒரு சென்னையில் மிக பிரபலமாக இருந்த ஒரு ரவுடியை பற்றின கதை. மயிலாப்பூர் சிவகுமார் அப்படின்னா அந்த ம அந்த மயிலாப்பூர் ஏரியாவே அதிர்ற மாதிரி ஒரு பெரிய ரவுடி. அதாவது வந்து டைகர் சிவகுமார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிங் சிவகுமார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிங் சிவகுமார் அப்படின்னும் போது இங்கே நம்ம இந்த அரசன் கதையை கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அரசனுடைய டைட்டிலுக்கான காரணம் தெரியும். கிங்குன்னா யாருன்னு தெரியுதுல்ல உங்களுக்கு, அரசன்.
ஆ ஆமாம்,
ஸோ அதை மீன் பண்ணி தான் அரசங்கிற டைட்டில் வச்சுருக்கிறாங்க.
நீங்கள் தானே சிலம்பரசன்னால தான் அரசன் வச்சிருக்காங்க.
அது ஒரு காரணம். அதாவது வந்து சிலம்பரசன், அது அதனால் வந்து அரசன்கிறது ஒரு காரணம். ஆனால் அந்த கதை, உண்மையான கதை என்ன அப்படின்னா, மயிலாப்பூர் சிவகுமாருங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிங் மாதிரி இருந்தார். ஒரு பெரிய டான் மயிலாப்பூரில் ரொம்ப பேரும் பிரபலமாக இருந்தார். அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வயசில் பார்த்திங்கன்னா சென்னைக்கு மயிலாப்பூரில் வந்து செட்டில் ஆனார். ஷெல்டர்புரம்னு வந்து மயிலாப்பூரில் சிட்டி சென்டர் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியா பேர் வந்து அம்டராதின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன கூவம் கூட அங்கே வந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கும். அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சிட்டி சென்டர் முன்னாடி அந்த ரோட்டில் பார்க்கும்போது அது பளபளன்னு இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்படியே நீங்கள் சிட்டி சென்டர் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் அந்த ஏரியா இருக்குது. அதே மாதிரி குடிசைகள், அதே மாதிரி ஓட்டு வீடுகள், மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் வந்து செட்டில் ஆனவர் தான் சிவகுமார். சூனாம்பேட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் ஈசிஆரில் வந்து பிறந்த ஊர், அவருடைய சொந்த ஊர் அதுதான். அங்கேருந்து இங்கே வந்து அவர் செட்டில் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து ரவுடிசம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அது சில பேருக்கு பார்த்திங்கன்னா இன்பான, அதாவது வந்து சிலதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். ஒரு ரவுடி அப்படிங்கிறவன் பார்த்தீங்கன்னா யாராலையும் வளர்த்து கொண்டு வர முடியாது, யாராலையும் உருவாக்க முடியாது, தானாக வந்து உருவாகி வரணும் அந்த ரவுடிங்கிறவன். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே நிறைய விஷயங்கள் வந்து செய்கிறாரு சிவகுமார். அப்போ வந்து மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷனில், கச்சேரி ரோட்டில் இருக்குது போலீஸ் ஸ்டேஷன், அங்கே பார்த்தீங்கன்னா இதே சிவகுமார் சின்ன வயசில் கூப்பிட்டு போய் இனிமே நான் வந்து தவறு செய்ய மாட்டேன், இனிமே நான் ரவுடிசம் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து ஸ்லேட்டில் எழுதி அவர் கழுத்தில் தொங்க விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக போலீஸ் ஸ்டேஷனில் நின்ன காலம்லாம் உண்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய ரவுடியாக டெவலப் ஆகுறாரு. இவர் எப்படின்னா நம்ம வீரமணி இருந்தார் இல்லையா, அந்த வீரமணி, அதாவது உங்களுக்கு தெரியும் அயோத்திக்குப்பம் வீரமணினா எல்லாருக்குமே தெரியும். அது அயோத்திக்குப்பம் வீரமணியோட ரைட் ஹேண்டாக இருந்தார் இவர். அயோத்திக்குப்பம் வீரமணிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ரவுடியாக இருந்தார். ஸோ அவரோட சப்போர்ட் இருந்ததுனால அவர் வந்து பெரிய லெவலில் வந்து அவரை வந்து யாரும் நெருங்குறதுக்கு பயந்தாங்க. ஒரு இளைஞராக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு வயசுலாம் வரும்போது ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளாக மாறி மாறிட்டார். ஸோ இந்த நேரத்தில் எப்படியே பேரலாக நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ரொம்ப பிரபலமாக இருக்காங்க. ஒருத்தர் வந்து டோ தோட்டம் சேகர், அதாவது பார்டர் தோட்டம் சேகர்னு சொல்லுவாங்க. ஆள் வந்து பார்த்தீங்கன்னா குள்ளமாக ரொம்ப க க ரொம்ப சாதாரணமான ஆள் மாதிரி தான் இருப்பார். ஆனால் பயங்கரமான ஒரு ரவுடி அந்த ஏரியாவில், அதாவது ட்ரிப்ளிகேன் ஏரியாவில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பார். அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தவங்களோடலாம் ரொம்ப நெருக்கமாக இருந்திருந்தார் நெருக்கமாக இருந்தார். அவருக்கு வந்து அன்னைக்கு ஆளுங்கட்சியில் முக்கியமான பதவி கூட அவர் கொடுக்குறதா கூட இருந்தாங்க, கவுன்சிலர் பதவி கூட கொடுக்குறதா இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரவுடி அங்கே இருந்தார் தோட்டம் சேகர். இன்னொரு பக்கம் பா பார்த்தீங்கன்னா அதே ட்ரிப்ளிகேனில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் முரளின்னு ஒருத்தர் இருந்தார். மார்க்கெட் முரளிங்கிறவருக்கும் இந்த தோட்டம் சேகருக்கும் எப்போவுமே பிரச்சனை. ரெண்டு ரவுடிங்க ஒரே ஏரியாவில் இருந்தாங்க. அவரும் ட்ரிப்ளிகேன் தான், மார்க்கெட் முரளியும். ஸோ ரெண்டு பேருக்கும் எப்போவுமே பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்ததுனால மார்க்கெட் முர முரளியும் பார்த்தீங்கன்னா நம்ம அயோத்திக்குப்பம் வீரமணியோட விசுவாசி. ஸோ மார்க்கெட் முரளி போய் வீரமணிகிட்ட சொல்கிறாரு, அண்ணன் இந்த மாதிரி ரொம்ப தொந்தரவாக இருக்குது, சேகரால் எனக்கு வந்து எதுவுமே தொழிலே செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வீரமணி என்ன சொல்கிறாரு, சரி சேகரை வந்து நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கெட்ச் போடுறாங்க. ஒரு ஸ்கெட்ச் போட்டு அந்த ஸ்கெட்சில் வந்து பன்னெண்டு பேர் வந்து இருக்கிறாங்க. ஒரு குழு வந்து பன்னெண்டு பேர் இருக்காங்க. அதில் வந்து மார்க்கெட் முரளியும் ஒருத்தராக இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடைசி பன்னெண்டாவது ஆளாக வந்து மயிலாப்பூர் சிவகுமார் இருக்கார். அப்போ வந்து ஒரு மயிலாப்பூர் சிவகுமார் கிடையாது, அப்போ வந்து ஒரு மயிலை சிவகுமார் தான், சாதாரணமான ஒரு ஆளாக இருந்தார். அதுக்கப்புறம் பெரிய லெவலில் வந்து அவர் வந்து இப்போ தன்னுடைய செல்வாக்கை வந்து பெருக்கிக்கிட்டார். ஸோ இந்த தோட்டம் சேகரை வந்து கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு அவர் ஒரு லேபுக்கு வராரு. ட்ரிப்ளிகேனில் ஒரு லேபுக்கு வராரு. அந்த லேபுக்கு வரும்போது பிளான் பண்ணி சாயந்தரம் ஒரு ஏழரை மணி போல் இந்த பன்னெண்டு பேரும் போய் சேர்ந்துடுறாங்க. இந்த பன்னெண்டு பேரில் முக்கியமான ஆள் யாருன்னா ஒருத்தர் வந்து மார்க்கெட் முரளி, இன்னொருத்தர் வந்து மயிலாப்பூர் சிவகுமார். ஸோ இந்த இந்த தோட்டம் சேகர் வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னோடனே அது பரபரப்பர நியூஸ் பரபரப்பாகுது. எனக்கு வந்து நான் அந்த நேரத்தில் வந்து ட்ரிப்ளிகேனில் தான் இருந்தேன். நான் வந்து கேஷுவலாக ஒரு டீ கடைக்கு போய் டீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் மூடுங்க கடையெல்லாம் மூடுங்க அப்படின்னு சொல்லி ஒரே பரபரப்பு, பயங்கரமான பரபரப்பாக இருந்துச்சு. நான் என்னாச்சு ஏதாச்சு திடீர்னு ஏன் மூட சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து தோட்டம் சேகரை போட்டாங்க தோட்டம் சேகரை போட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவோட கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கெலாம் ஷட் டவுன் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரபலமாக இருந்த ஒரு ரவுடி. ஸோ இந்த இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, தோட்டம் சேகருடைய மனைவி, அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா மலர்கொடி. அவங்க வந்து ரொம்ப சின்ன வயசு.
ஓகே.
தோட்டம் சேகரே வந்து அவர் இறக்கும்போது ரொம்ப ரொம்ப சின்ன வயசு. அவருடைய முதல் பையனுடைய வயசு ரெண்டு வயசு. அந்த பையனோட பேர் வந்து அழகுராஜா. அவருக்கு இன்னொரு பையன், ரெண்டாவது பையன் இருந்துச்சு. அந்த பையன் ஆறு மாத குழந்தை. ஸோ இந்த சி இந்த மாதிரி ஒரு சின்ன வயசில் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா தோட்டம் சேகரை போட்டதுனால மலர்கொடிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கே ஒரு சபதம் எடுக்கிறாங்க. என்னுடைய கணவரை கொண்ட பன்னெண்டு பேரையுமே வந்து என்னுடைய பையன் அழகுராஜாவை நான் வளர்த்து ஆளாக்கி அவரை வச்சு நான் போடுவேன், எல்லாரையுமே நான் தீர்த்து கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சப சபதம் எடுக்கிறாங்க.
ஸோ இந்த மூவிஸ்ல கட்டுற மாதிரி பகையெல்லாம் வளர்த்து.
பொதுவாகவே இந்த ரவுடிஸ் ரவுடிஸ்குள்ளே எப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் போட்டார்னா ஒரு பகை வந்து அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து அந்த அதாவது நெருப்பு அணைஞ்சாலும் கங்கு அணையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே ஒரு பகை உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த மலர்கொடிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்து இந்த இந்த பன்னெண்டு பேரையும் தீர்த்து கட்டணுங்கிற முடிவில் ஒரு சபதமே எடுக்கிறாங்க. எப்படின்னா தன்னுடைய மகன் அழகராஜா வளர்த்து ஆளாக்கி அவரை வச்சு தீர்த்து கட்டுவேன்னு சபதம் எடுக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு பக்கம். அந்த இந்த இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பா இவர் தோட்டம் சேகர் இறந்ததுக்கப்புறம் மலர்கொடி வந்து அட்வொகேட்டுக்கு படித்து ஒரு வழக்கறிஞராக வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவர் நம்ம யார் சிவகுமார் வந்து ஜெயிலுக்கு போயிடுறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த சம்பவம் நடக்குது. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணில் என்ன நடக்குதுன்னா, அயோத்தி குப்பம் வீரமணி இருக்கார் இல்லையா, அவரை வந்து என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. அது வந்து ஒரு என்கவுண்டரில் வந்து அவரை கொன்னுடுறாங்க. அவர் ஒரு பெரிய ஆளுமையாக இருக்கிறார் அந்த அயோத்தி குப்பம் ஏரியாவில், அவரையும் கொன்னுடுறாங்க. இந்த அயோ அயோத்தி குப்பம் வீரமணியை வந்து ஒரு ஒரு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு காலகட்டத்தில் நான் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஏழு எட்டு பேரோட ஜாலியாக பீச்சுக்கு போயிருந்தேன். பகலில் வந்து ஒரு பதினொன்றரை மணி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து ஒரு பீச் அந்த சர்வீஸ் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த மண்ணில் வந்து நின்றுக்கிட்டு பேசிகிட்டு இருந்தார். எல்லாரோடையும் பேசிகிட்டு இருந்தார். ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பார். பார்க்க ஆள் வந்து ரக்கடாக இருப்பார். ஒரு மாதிரி அவர் பார்த்தாலே வந்து வேறு மாதிரி இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். நிறைய நகையெல்லாம் போட்டிருப்பார், கையில் மோதிரம் அது இது நிறைய போட்டிருப்பார். டிஷர்ட், அதாவது வந்து ஒரு டிஷர்ட் போட்டு கேஷுவலாக பேசிகிட்டு இருந்தார். கேஷுவலாக பேசிகிட்டு இருந்தார். நாங்கள் ஒரு பத்து பேர் நிற்கிறத பார்த்துட்டு அவங்க வந்து பார்க்குறாங்க எங்களை பார்த்துட்டு, ஸோ இவங்கெல்லாம் யாரும் வந்து நமக்கு ஆபத்தான ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் நான் ப நான் பார்க்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்கிறாரு, அதாவது வந்து அயோ அயோத்தி குப்பம் குப்பம் வீரமணி இவர் தான் அப்படிங்கிறாரு. ஸோ பார்த்து நாங்களும் திரும்பி பார்த்தோம். பார்த்தா அவர் கேஷுவலாக தான் இருந்தார். ஸோ இது வந்து நான் நேரே ஒரு தடவை பார்த்துருக்குறேன். இன்னொரு பக்கம் சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா பீச் ஓரமாக வந்து ஒரு தடவை ப நாங்கள் வந்து நைட்டில் ஒரு ஒம்பது பத்து மணிக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது படகுல வந்து டக் டக்குன்னு இறங்குனார். ஒரு ஒரு ஆள் இறங்கி கூட ஒரு பத்து பேர் இறங்கி வந்தாங்க. அது யாருன்னு பார்த்தா அயோத்தி குப்பம் வீரமணி. என்ன யார் நீங்கள்லாம் இங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்களாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, சும்மா ஜாலியாக வந்திருக்கோம் அப்படின்னு. இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னாங்க. நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அப்போ அப்போ ரெண்டு தடவை நான் வந்து அவரை நேராக பார்த்துருக்கேன். ஸோ இந்த அயோத்தி குப்பம் வீரமணியை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்டதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம நான் சொன்னேன்ல அந்த ஷெல்டர்புரம் அம் அம்டாவராதி, அங்கே வந்து பெரிய மகேஷ்னு ஒரு ரவுடி, அவர் வந்து பெருசாக வளர ஆரம்பிக்கிறார்.
ஆ. ஓகே.
இங்கே வந்து சிவகுமார் வந்து ஜெயிலில் இருக்கார். இந்த பெரிய மகேஷ்ங்கிறவர் தான் இப்போ அங்கே பெரிய ஆளாக இருக்கிறாரு. அவர் வந்து பெருசாக வளர ஆரம்பிக்கிறார்.
ஓகே.
ஏன்னா அயோத்தி குப்பம் வீரமணியும் இல்லை. ஸோ அவருடைய செல்வாக்கு வந்து அங்கே பெருசாகுது அந்த பாட, அதாவது ஷெல்டர்புரத்தில் அம்டாராதியில்.
ம்.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகுமார் இருக்கார்ல, மயிலாப்பூர் சிவகுமார் வந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வெளில வந்து அதே ஏரியாவுக்கு வரார், ஷெல்டர்புரத்துக்கு வராரு.
ஓகே.
ஷெல்டர்புரத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் சிவகுமார் அன்னைக்கு ஒரு இளைஞர், கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வயசு தான். இருபத்தி ஒரு வயசில் இருக்கிறதுனால நிறைய இளைஞர்கள் வந்து அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவர் அவருடைய தலைமையில் நிறைய பேர் கூடுறாங்க. ரவுடிசம், அவர் பண்ணுற ரவுடிசத்துக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, பெரிய மகேஷ் வந்து அதே ஏரியாவில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து இந்த மயிலாப்பூர் சிவகுமார் வந்து ஒரு பெரிய இடைஞ்சலாக இருக்கார். ரெண்டு பேருக்கும் பெரிய பகை இல்லாட்ட கூட ஒரே ஏரியாவில் ரெண்டு ரவுடி இருந்தால் அது வந்து பிரச்சனையாக தான் நினைப்பாங்க.
ஆ. ஓகே.
நான் சொன்னேன்ல, அதாவது தோட்டம் சேகர், மார்க்கெட் முரளி ரெண்டு பேரும் ஒரே ஏரியாவில் இருந்துச்சு, ஒருத்தரை போட்டு தள்ளணும்னு நினச்சாங்களா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய மகேஷனுடைய மச்சின ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து பில்லா சுரேஷ். அவர் வந்து கூட ரெண்டு ஆட்களை கூப்பிட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் சிவகுமார் அட்டாக் பண்ணி மூஞ்சிலேயே ஒரு நாலஞ்சு இடத்துல வெட்டி கழுத்தை அறுத்து ஒரு கூவத்தில் போட்டு வந்துட்டாங்க. கொன்னுட்டோம் அப்படிங்கிற முடிவில், இறந்துட்டார் அப்படிங்கிற முடிவில் வந்து வந்துட்டாங்க. ஆனால் என்னென்னா இவங்க துரதிருஷ்டம், மயிலாப்பூர் சிவகுமார் வந்து யாரோ வந்து பார்த்து அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆறு மாதம் கழித்து மறுபடியும் அதே ஏரியாவுக்கு வரார்.
ஓகே.
மறுபடியும் அதே ஏரியாவுக்கு வரும்போது அவருக்கு என்ன ஆகுதுன்னா பெரிய பகை உணர்ச்சி வந்து பெருசாக வந்துடுது. அதாவது வந்து நம்ம வந்து இந்த ஏரியாவில் நம்ம ரவுடியாக இருந்தோம், நம்ம அவர் அதாவது பெரிய மகேஷை நம்ம எந்த தொந்தரவும் பண்ணலை, ஆனாலும் நம்மளை வந்து தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்றதுனால அந்த ஏரியாவில் அவர் அந்த ரிலீஸ் ஆகி வந்த அன்னைக்கு முதல் நாள் நைட்டே என்ன பண்ணார் அப்படின்னா ஓட்டை பிரிச்சுக்கிட்டு அந்த பில்லா சுரேஷனோட வீட்டுக்குள்ளே இறங்குறார்.
ம்.
இறங்கி பில்லா சுரேஷை போட்டு தள்ளுறார். யார்? பெரிய மகேஷனோட மச்சினை.
ஆ.
இன்னும் ரெண்டு பேர் கூட வந்தாங்கல்ல, அதே ஏரியாவில் தான் இருக்காங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ஓட ஓட நைட்டில் வந்து விரட்டி கொள்றார்.
ஓகே.
இங்கே வந்து நீங்கள் இந்த இப்போ நீங்கள் இப்போ கனெக்ட் பண்ணுங்கள் படத்தோட என்ன, இந்த நம்ம அரசன் படத்தோட கனெக்ட் பண்ணீங்கன்னா இந்த நீதிபதி கேட்பாங்க, ஒரு நைட்டில் மூணு பேரை நீங்கள் தீர்த்து கட்டிட்டீங்களாமே அப்படின்னும் போது அவர் சொல்லுவார், யார் சிம் சிலம்பரசன் சொல்லுவார், இல்லை அன்னைக்கு நான் வந்து கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு போயிருந்தேன், அந்த ஏரியாலே இல்லைன்னு சொல்லுவார்ல, அந்த மூணு கலையை தான் அங்கே குறிக்கிறாங்க, நடிக்கிறாங்க.
ஆ.
இன்னும் சொல்லப்போனால் அதாவது ப பல கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சிவகுமாருக்கு இந்த ஃப்ரண்ட்டில் முகம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே இல்லாமல் போச்சு, பின்னாடி தலை மட்டும் தான் இருந்திருக்கு.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து கொடூரமாக கொலை பண்ணி இறந்துட்டார் அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் போய் ச சரண்டர் ஆகிறாங்க. ஆறு பேர் சரண்டர் ஆகுறாங்க. அது யார் அப்படின்னா நம்ம அழகுராஜா. அதாவது வந்து இருபத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து அவங்க அப்பா வெட்டினதுக்காண்டி பகையாக வளர்ந்த பையன் அழகுராஜா.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அதே கேங்கில் வந்து பாலாஜின்னு ஒரு பையன், அப்புறம் ப ப மயிலாப்பூர் பாண்டியன் ஒருத்தர், அப்புறம் செனாய் நகரில் ஒரு ரவுடி, அப்புறம் வந்து ரோஹித் ராஜான்னு ஒருத்தர், அப்புறம் ட்ரிப்ளிகேனில் விஷ்ணுன்னு ஒருத்தர் பாப்புலராக இருந்தார். அந்த ரவுடி எல்லாம் பாலா, மதுரையிலேருந்து பாலா, எல்லாருமே போய் கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் சரண்டர் ஆகிறாங்க. அப்போ கேட்குறாங்க, ஏன் வந்து நீங்கள் சிவகுமாரை வெட்டினீங்க, என்ன காரணம், என்ன மோட்டிவேஷன் கேட்கும்போது அந்த அழகுராஜா சொல்கிறாரு, எங்கள் அப்பா வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெட்டினார், நான் கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தி ஒரு வருஷம் க கழித்து அவரை பழி வாங்கினேன், பழி வாங்குறதுக்காண்டி நான் அவரை வெட்டினேன் அப்படிங்கிறார். கேஸ் முடிஞ்சது. இதில் அதாவது வந்து ஆல்ரெடி வந்து பெரிய மகேஷ் இருக்கார்ல, அவரோட மச்சனை பில்லா சுரேஷ் இருக்கார்ல, அவர் மூஞ்சில தான் வெட்டினார். கழுத்தறுத்து கொன்னுட்டாங்கன்னு நினச்சி ப கூவத்தில் போட்டு போனார். ஆனால் அன்னைக்கு சாகாத சிவகுமார் கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழித்து, கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் கழித்து தோட்டம் சேகரை கொன்னார் இல்லையா, அவருடைய பையன் கையால் வந்து இவர் இறந்து போகிறார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ரவுடி அதை கத்தி எடுத்து குத்தணும், வெட்டணும், அந்த ஒருத்தனை அழிக்கணும்னு நினச்சான்னா அவனே ஒரு காலத்தில் அழிஞ்சிருவான் அப்படிங்கிறதுக்கு சரியான உதாரணம் வந்து மயிலாப்பூர் சிவகுமார் தான். ஸோ இந்த மயிலாப்பூர் சிவகுமாரை வந்து வெற்றிமாறன் சந்திச்சார். வெற்றிமாறன் ரெண்டு ரவுடிகளை, முக்கியமான பிரபல ரவுடிகளை சந்திச்சார். அந்த அவரும் அவங்களுடைய லைஃப் ஹிஸ்டரியை கேட்டு, அவங்களுடைய கதையை கேட்டு, ரியாலாக அந்த படம் இருக்கணுங்கிறதுக்காண்டி நேரடியாகவே அவங்களோட வந்து ட்ராவல் பண்ணி வீடியோவில் ஷூட் பண்ணார். ஷூட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டாரு. ஸோ அப்படி மொ ஒரு ரவுடி முதல்ல சந்தித்தது எப்படின்னா, மாலைக்கண் செல்வம்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த வடசென்னையை சேர்ந்த பெரிய ரவுடி, பெரிய மிகப்பெரிய ரவுடி. அவரோட பேசி அவர்கிட்ட இருந்து எடுத்த அனுபவங்களில் தான் பார்த்தீங்கன்னா பொல்லாதவனில் செல்வம்னு ஒரு கேரக்டர் வருவார்ல, கிஷோர் கேரக்டர், அந்த கேரக்டரே பார்த்தீங்கன்னா மாலைக்கண் செல்வத்தோட கேரக்டர் தான்.
ஆ, ஆமா. ஓகே
ஸோ அது இல்லாமல் பல தகவல்களை வந்து மாலைக்கண் செல்வம் வந்து அன்னைக்கு சொன்னார். அதில் உள்ள பல விஷயங்களை வச்சு தான் அவர் வடசென்னை படமே பண்ணார்.
ஓகே
ஸோ இந்த மயிலாப்பூர் சிவகுமாரை சந்தித்ததும் பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு பெரிய டானா மயிலாப்பூரில் இருக்கிறதுனால இவருடைய கதையை நம்ம பண்ணலாம் அப்படின்னும் போது இவர் இவருடைய ஸ்டோரி என்ன என்ன நடந்துச்சுன்னு இவர்கிட்டே தெரிஞ்சு கேட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான் இவர்கிட்ட போனார். இங்கேயுமே எல்லாமே ஷூட் பண்ணி வச்சுருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, மயிலாப்பூர் சிவகுமார் ரொம்ப வெற்றிமாறனை லைக் பண்ணி, சார் நீங்கள் என்னுடைய லைஃப் ஸ்டோரி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு டைரி, கிட்டத்தட்ட ஒரு எண்பது பக்கம் இருக்கிற டைரி, அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி எழுதின டைரியை வெற்றிமாறன்ட்ட கொடுத்துருக்காரு. இதில் இன்னும் பல தகவல்கள் இருக்குது, இன்னும் சுவாரஸ்யமான சில விஷயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு கொடுத்துருக்கிறாரு. அது வெற்றிமாறன் கையில் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சிவகுமார் வந்து கே கே கேட்டிருக்காரு, இந்த படத்தில் யாரை போட போகிறீங்க ஹீரோவா அப்படின்னு கேட்கும்போது வெற்றிமாறன் வந்து கேட்டிருக்காரு, யாரை போடலாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு தனுஷை போடுங்க அப்படின்னு இருக்காரு. அதுதான் வந்து சிம்பு சொல்லிட்டு போவார், ட்ரைலர் சொல்லுவார்ல, யாரை போடலாம் தனுஷை போடுங்கன்னு, அது அப்படியே வந்து இங்கே வச்சிருக்கார்.
ட்ரெய்லர்ல ம்
தனுஷ் நடிக்க வேண்டிய படம் தான் இது. இது வந்து இப்போ சிம்புக்கு கை மாறிடுச்சு. நீங்கள் வந்து வெற்றிமாறன் வந்து ஷூட் பண்ணுவார் இல்லையா, இந்த கேமராவில் போய் ஷூட் பண்ணார் இல்லையா, அதுதான் இங்கே நெல்சன்.
நெல்சன். ம்
ஸோ சிம்பு தான் இங்கே சிவகுமார் கேரக்டரில் நடிக்க போகிறாரு. ஸோ இது ஒரு பவர்ஃபுல்லான கதை. இந்த கதையை வந்து வெற்றிமாறன் ஷூட் பண்ணார்னா நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அனிருத் வேறு இந்த மியூசிக் வேறு ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு டைம் சிம்பு, வெற்றிமாறன், அனிருத் இந்த காம்பினேஷன் வந்து பெரிய வெற்றி அடையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
பட் ஒரு ரவுடியோட ஸ்டோரியை க்ளோரிஃபை பண்ணி எடுக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை, ரவுடியோட ஸ்டோரியை க்ளோரிஃபை பண்ணுறதுன்னு கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எண்டா கன்க்ளூஷனாக என்ன அப்படின்னா, ஒரு ரவுடி அவன் வாழ்ந்தான்னா அவன் அவன் வந்து கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரவுடியோட லைஃப் எல்லாமே இப்படி தான் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து எப்படின்னா ஒருத்தர் ஒருத்தருடைய பிளாக் ஸ்டோரி எடுக்கும்போது அதை நீங்கள் அந்த எண்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கரெக்டாக காமிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு போய் கரெக்டாக ரீச் ஆச்சுன்னா இந்த மாதிரி தவறுகள் செஞ்சால் இந்த மாதிரி ஆபத்தாயிரும் அப்படிங்கிறத வந்து ஆடியன்ஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது வந்து எப்படி சொல்கிறது, ரவுடியோடைய கதையாக இருந்தால் கூட அதுக்குள்ளே நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்தால் கூட அவன் எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் அவன் வந்து ஜீரோ தான் அப்படிங்கிறதுக்கு அதுங்கிறது வந்து கரெக்டாக வந்து சொன்னாங்கன்னா அந்த படம் வெற்றி படமாகும். அதாவது ஒரு தப்பானவன் அவன் தப்பு செஞ்சிட்டு இருக்கிறான், அவனுடைய எண்ட் எப்படிங்கிறத வந்து சொல்லும்போது அது வந்து தப்பாக இருக்காது.
ஸோ ஓகே சார், மயிலாப்பூர் சிவகுமாரோட பின்னணி என்ன அப்படின்றத ரொம்ப அழகாகவே வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. I think நிறைய பேருக்கு இது தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அரசனில் என்ன மாதிரி சீக்வன்ஸ்லாம் வந்து வைக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா ட்ரெய்லரை கனெக்ட் பண்ணி பேசினது நமக்கு இப்போ சிங்க் ஆகுது. ஸோ அரசன் எப்படிப்பட்ட படமாக வெளியே வரப்போகிறது, மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ அதில் தனுஷ் கேமியோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
சொல்ல முடியாது. தனுஷ் கேமியோ நடித்து கொடுத்தாலும் நடித்து கொடுக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி தான்.
ஓகே சார், ஸோ எப்படி வருது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நேரத்துக்கு நன்றி. நன்றி.
நன்றி.
மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.